எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, முகம் அழகாகவும் பொலிவாகவும் வெண்மை வெள்ளையாகவும் மாறணுமா, அதற்கான டிப்ஸு தான். அதுவும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி பண்ணலாங்கன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, கற்றாழை கற்ற கால் கப் கற்றாழை களிம்பு, ரெண்டு தேக்கரண்டி பாதாம் எண்ணெய், ரெண்டு தேக்கரண்டி நறுமண ஏதாவது நல்ல வாசமான மலர் செடியின் சாறு, மல்லிகைப்பூ இருக்குன்னா அந்த பூவோட சாறு அதை மாதிரி எடுத்துட்டு கலந்து வச்சுக்கணும். இதை முகத்தில் நல்லா பூசிட்டு பூ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நல்லா கழுவிடணும். கழுவுனோம்னா சில் வாட்டரில் கழுவும் போது ஃபேஸு நல்லா பிரைட்டாக இருக்கும், சரிங்களா? அதற்கடுத்ததாக கற்றாழை வந்து முகத்தில் உள்ள அழுக்கெல்லாம் நீக்கி ரிங்கிள்ஸ் எல்லாம் சரி பண்ணி கொடுக்கும். அதுக்கடுத்ததாக ஓட்ஸ். இது பவுடர் வகையான முகப்பொலிவுக்கு தீர்வு, சரிங்களா? ஒரு தேக்கரண்டி ஓட்ஸை ரெண்டு தேக்கரண்டி செவ்வந்தி பூ சாற்றையும் கலந்து இதோட பென்டோனைட் களிமண்ணை ஒரு கரண்டி அளவு கலந்துக்கணும். இது இந்த பவுடரோட சிறு தண்ணீர் சேர்த்து க முகத்தில் கலக்கி பூசணும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சுட்டு கழுவு கழுவுணும்னு வச்சிங்களா, ஃபேஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும், சரிங்களா? அதுக்கடுத்ததாக தேன் மற்றும் களிமண் கலவை. மிகவும் மிருதுவான தோல் வகைகளுக்கு இது ரொம்ப சிறந்த தீர்வுன்னு சொல்கிறாங்க. இரண்டு தேக்கரண்டி களிமண்ணுடன் கால் கப் தேனை கலந்து இதோட ந நறுமண எண்ணெயை, வாசமான எண்ணெயும் சேர்ந்து முகத்தில் தடவணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சுட்டு வாஷ் பண்ணோம்னாக்கா ஸ்கின் அவ்வளோ க்ளோவாக இருக்கும், சரிங்களா? அதற்கு அடுத்ததாக தேங்காய் எண்ணெய் மற்றும் தேன். ரெண்டு தேக்கரண்டி தேனோட கால் பகுதி தேங்காய் எண்ணெயை கலக்கணும், சரிங்களா? இதோட ரெண்டு சொட்டு லாவெண்டர் நறுமண எண்ணெயும் கலந்து இதை நம்ம ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிடணும். இப்படி பூசணும்னு வச்சிங்களேன், முகத்தில் உள்ள இந்த கரும்புள்ளி, அப்புறமேட்டு ஒரு மாதிரி இந்த பனிக்காலத்தில் ஒரு மாதிரி வறட்சியாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் போய் ஃபேஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும், shining ஆகவும் நல்லா க்ளோவாகவும் இருக்கும். அதற்கடுத்ததாக கறி கட்டை அடுப்பு எரிச்சிட்டு போகிறோம் பார்த்தீங்களா, அது கட்டைக்கறி. அதோட ஒரு கப் தேங்காய் எண்ணெயோட நன்கு தயாரிக்கப்பட்ட ஆறு கட்டைக்கறி கேப்சூல்களை க கலந்து வச்சுக்கணும். கட்டைக்கறி கேப்சூலை கலந்து வச்சுட்டு இதோட ஐந்து சொட்டு லாவெண்டர் எண்ணெயை பன்னீரையும் கலந்து வச்சுக்கணும். இது உங்கள் முகத்தில் உள்ள தேவையற்ற அசுத்தங்களை அகற்றுமாம், சரிங்களா? அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னாக்கா தக்காளி. பொதுவாகவே தக்காளி சுத்தப்படுத்தும் ஆற்றல் கொண்டது. தக்காளி சாறு இரண்டு தேக்கரண்டி அளவு, ஒரு தேக்கரண்டி பால் மற்றும் ஒரு தேக்கரண்டி லெமன் சாறு போன்றவற்றை கலந்து வச்சுக்கணும். இந்த கலவையை உடனடியாக இது இது எதுக்குனாக்கா ஃபேஸ் வந்து உடனடி புத்துணர்ச்சிக்கும் பொலிவுக்கும் இதை போடலாம். இதை அப்ளை பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃபேஸ். சரிங்களா? அதுக்கடுத்ததை பார்த்தோம்னா தயிர் மற்றும் ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரியோட இரண்டு தேக்கரண்டி தயிரை கலந்து முகத்தில் பூசணும். இது முகத்திற்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்குமாமா. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா ஆப்பிள் பழச்சாறு வினிகர். இரண்டு தேக்கரண்டி ஆப்பிள் சைடர் வினிகரோட வினிகரை கொதிக்க வச்சுட்டு தண்ணீரில் கலந்து வச்சுக்கணும். இதோட ஒரு சொட்டு கம் கேஸ்டைல் சோப்பு கலந்து பூசினா முகப்பரு மறைந்து அழகு கொடுக்குமாமா. சரிங்களா? அதுக்கடுத்ததாக தேன் மற்றும் லெமன். எண்ணெய் வழியும் ஸ்கின்னாக இருந்தாக்கா, ஆயில் ஃபேஸாக இருந்தால் இந்த தீர்வு வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. தேனோட லெமன் கலந்து உபயோகிச்சோம்னாக்கா முகம் பொலிவடையுமாமா. வேணா இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாமா. அதுக்கடுத்ததாக சமையல் சோடா. தேக்கரண்டி ஒரு தேக்கரண்டி தேனோட சிறிதளவு மஞ்சத்தூள், அரை தேக்கரண்டி உப்பு போன்றவற்றை உள்ளங்கையில் வைத்து தேய்க்கணுமா. பின்னர் அதனை ஃபேஸில் அப்ளை பண்ணிடணுமா. சிறிது நேரம் கழித்து கழுவணும்னா ஃபேஸு செம்ம shining பளிச்சுன்னு இருக்குமா. சரிங்களா? மேலே சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.